ஸ்ரீ சாமி கார்ஸ் நடத்தும் மாபெரும் யூஸ்ட் கார் மேளா இருபத்தைந்தாம் தேதி முதல் முப்பதாம் தேதி வரை ஆறு நாட்கள் கோவையில் நடைபெறுகிறது. ரூபாய் இரண்டு லட்சம் முதல் அறுபது லட்சம் விலையில் அனைத்து வகையான கார்களும் ஒரே இடத்தில். கோவையில் உள்ள நடுத்தர மக்களும் சொகுசு கார்களில் பயணம் மேற்கொள்ள ஐநூறுக்கும் மேற்பட்ட கார்களின் அணிவகுப்புடன் மாபெரும் யூஸ்ட் கார் மேளா நடைபெறுகிறது என்று ஸ்ரீ சாமி கார்ஸ் தலைவர் சந்தோஷ்குமார் தெரிவித்துள்ளார். கோவை காந்திபுரம் பகுதியில் பல வருடங்களாக யூஸ்ட் கார் ஷோரூம் வெற்றிகரமாக நடத்தி வரும் நிறுவனம் ஸ்ரீ சாமி கார்ஸ். இந்நிறுவனத்தில் குறைந்த விலை கொண்ட கார்கள் முதல் நவீன சொகுசு கார்கள் வரை விற்பனை செய்து வருகிறது. இந்நிலையில் கடந்த ஆண்டு ஸ்ரீ சாமி கார்ஸ் சார்பில் கோவை மேட்டுப்பாளையம் சாலை வெள்ளக்கிணறு பிரிவு அருகே உள்ள ஸ்ரீ லட்சுமி நாராயண மஹாலில் மாபெரும் யூஸ்ட் கார் மேளா நடைபெற்றது. இதில் பலதரப்பட்ட யூஸ்ட் கார்களை விற்பனை செய்யப்பட்டது. அதன் தொடர்ச்சியாக இன்று மாபெரும் யூஸ்ட் கார் மேளா துவங்கியுள்ளது. இன்று இருபத்தைந்தாம் தேதி துவங்கும் இந்த மேளா முப்பதாம் தேதி வரை ஆறு நாட்கள் நடைபெறுகிறது. மேளாவில் சிறிய வகை பட்ஜெட் ரூபாய் இரண்டு லட்சம் கொண்ட கார்கள் முதல் ரூபாய் அறுபது லட்சம் விலை கொண்ட சொகுசு கார்கள் வரை என ஐநூறுக்கும் மேற்பட்ட கார்கள் காட்சிப்படுத்தப்பட உள்ளது. வாடிக்கையாளர்கள் நேரில் வந்து தங்களுக்கு ஏதுவான கார்களை ஓட்டி பார்த்தும் சோதனை செய்தும் வாங்கிக் கொள்ளும் வகையில் மேளா அமைந்துள்ளது. மேலும் வாடிக்கையாளர்கள் குறைந்த முன்பணம் அளித்து பிரபல வங்கிகளில் கடனுதவி பெற மேளாவில் பதினைந்துக்கும் மேற்பட்ட வங்கி சேவைகள் அளிக்கும் வகையில் வசதிகள் செய்யப்பட்டுள்ளன. மேளா குறித்து ஸ்ரீ சாமி கார்ஸ் தலைவர் சந்தோஷ்குமார் கூறும்போது, நடுத்தர சாதாரண மக்களும் சொகுசு கார்களில் தங்களது பயணங்களை மேற்கொள்ள வேண்டும் என்ற உரிய நோக்கில் ஒவ்வொரு வருடமும் யூஸ்ட் கார் மேளா நடத்துகிறோம். இந்த மேளாவில் பிரம்மாண்டமான முறையில் ஐநூறுக்கும் மேற்பட்ட கார்களை பொதுமக்கள் நேரில் பார்த்து வாங்கி செல்லலாம். அனைத்து கார்களும் ஷோரூம் தரத்தில் காட்சிப்படுத்தியுள்ளோம். இந்த கார் மேளா தினசரி காலை ஒன்பது மணி முதல் இரவு எட்டு மணி வரை நடைபெறுகிறது. இந்த மெகா விற்பனை திருவிழாவில் கோவை, திருப்பூர், நீலகிரி, ஈரோடு உள்ளிட்ட பல மாவட்டங்களில் இருந்து அனைத்து வகையான பயன்படுத்தப்பட்ட கார்கள் அணிவகுத்துள்ளன. இதில் இடம்பெறும் கார்கள் மற்றும் அவற்றின் ஆவணங்கள் முழுவதும் சரிபார்க்கப்பட்டு பரிசோதனை செய்யப்பட்டவை. வாடிக்கையாளர்கள் தங்களது கார்களை ஒரு மணி நேரத்தில் விற்பனை செய்ய சிறப்பு விற்பனை கவுண்டர்களும் பேங்க் லோன் வசதியும் பொதுமக்களுக்கு ஏற்படுத்தப்பட்டுள்ளன. மிக குறைந்த முன்பணத்தில் மிக குறைந்த வட்டியில் தொண்ணூறு சதவிகிதம் வரை உடனடி கடன் வசதி பெற்று குறிப்பிட்ட வாகனங்களை எடுத்துச் செல்லலாம். வாங்குவோரும் விற்பவரும் மன நிறைவு பெறும் வகையில் இந்த மேளா அமையும். அது மட்டுமின்றி பொதுமக்கள் ஆன்லைன் விற்பனை வர்த்தகத்தில் ஏமாறாமல் இருக்கவும் இந்த பழைய கார்கள் விற்பனை மேளா துவங்கப்பட்டுள்ளது. மேளாவில் சிறிய வகை முதல் சொகுசு கார்கள் வரை ரூபாய் இரண்டு லட்சம் முதல் அறுபது லட்சம் வரையிலான கார்கள் அணிவகுத்துள்ளன.
தமிழ்நாட்டில் எங்கும் இல்லாத வகையில் கோவையில் மட்டும் இந்த பிரம்மாண்ட திருவிழா நடைபெறவுள்ளது. கார் தேவைகள் உள்ள வாடிக்கையாளர்கள் இந்த வாய்ப்பை பயன்படுத்தி குறைந்த கட்டணத்தில் தரமான கார்களை இந்த மேளாவில் வாங்கிக் கொள்ளலாம் என்று கூறினார். தி சென்னை மொபைல்ஸ் நிர்வாக இயக்குநர் சம்சொலி சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு மேளாவை தொடங்கி வைத்தார். நிகழ்ச்சியில் கோவை மாவட்ட கார் வியாபாரிகள் நலசங்கம் கண்ணன், ஸ்ரீ சுவாமி கார்ஸ் பொது மேலாளர் சோமசுந்தரம் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
அனைவருக்கும் காலை வணக்கம். இந்த சாமி கார்ஸ் சார்பாக சாமி கார்ஸ் உரிமை உரிமையாளர் சந்தோஷ்குமார் பேசுகிறேன். இந்த மேளா வந்து பன்னெண்டாவது மேளா நாங்கள் நடத்துகிறோங்க. இந்த மேளாவை பொறுத்த வரைக்கும் எப்படின்னு கேட்டால், எல்லா வெஹிக்கிள்ஸும் வெரிஃபை பண்ண வெஹிக்கிள்ஸு, டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன்ஸ் எல்லாமே பர்ஃபெக்டாக இருக்கக்கூடிய வெஹிக்கிள்ஸ் மட்டும்தான் இங்கே வச்சு பிஸ்னஸ் பண்ணிகிட்ருக்கோம். கஸ்டமர் என்ன தேவையோ அதை நாங்கள் செஞ்சு கொடுத்துட்ருக்கோம். இந்த கஸ்டமருக்கு தேவையான லோன்ஸ் நைன்ட்டி பர்சன்ட்ஸ் வரைக்கும் நாங்கள் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துட்ருக்கோங்க. டாக்குமெண்ட்ஸ் பர்ஃபெக்டாக இருக்கும். இது வந்து நாங்கள் பன்னெண்டு மேளாவுமே சக்ஸஸ்ஃபுல்லாக தான் பண்ணியிருக்கோம். மேளாவை பொறுத்த வரைக்கும் எந்த விதத்துலேயும் எந்த இதுலேயும் கஸ்டமர் பாதித்ததாக சரித்திரமே இல்லை. இது போல் இன்னும் பல மேளாவுக்குள்ள கஸ்டமருக்காகவே பண்ணுறோம்.
ஆனால் இந்த மேளா எங்கே நடக்குது? எத்தனை எந்த மாதிரியான எத்தனை நாள் நடக்குது?
இந்த இந்த மே இந்த மேளா வந்து பார்த்தீங்கன்னா மேட்டுப்பாளையம் ரோட்டில் இருக்கிற ஸ்ரீ லட்சுமி நாராயணா கல்யாண மண்டபத்தில் நடக்குதுங்க. இந்த மேளா வந்து சிக்ஸ் டேஸ் நடத்துகிறோம். டுவெண்ட்டி ஃபிஃப்த்துலேருந்து தேர்ட்டி ஃபஸ்ட் வரைக்கும் நடத்துகிறோம். இந்த தேர்ட்டி ஃபஸ்ட் வரைக்கும் இந்த மேளாவை நடத்தலான்ட்டு இருக்கோங்க.
நம்மள்ட்ட எந்த மாதிரி பட்ஜெட்டில் காரெல்லாம் இருக்குது?
அதாவது பட்ஜெட் கார்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா டூ லேக்ஸ்லேருந்து சிக்ஸ்டி லேக்ஸ் வரைக்கும் கார்ஸ் இருக்குது. இந்த டூ லேக்ஸ்லேருந்து சிக்ஸ்டி லேக்ஸ் வரைக்கும் உண்டான கார்ஸ் எல்லாத்துக்குமே லோன் ஃபெசிலிட்டிஸ் இருக்குது. எல்லாமே பர்ஃபெக்டாக இருக்குங்க. நீங்கள் அதை பற்றி இதே பார்க்க வேண்டியது இருக்காது.
என்ன என்னென்ன பிராண்ட்ஸ்லாம் நம்மள்ட்ட இருக்கு?
நம்மகிட்ட எல்லா பிராண்டுமே மாருதி கார்லேருந்து நீங்கள் பிஎம்டபிள்யூ, பென்ஸ், ஆடி வரைக்கும் எல்லா பிராண்டட் கார்ஸுமே நம்மகிட்ட இருக்குங்க.
இந்த
ஓல்டு கார் எக்ஸ்சேஞ்ச் பண்ணி இங்கேருந்து ஓல்டு கார்
நீங்கள் பழைய கார் கொண்டு வந்தால் கூட அந்த பழைய காரை கொடுத்துட்டு நீங்கள் வேறு கார், நல்ல கார் நமக்கு விட்டுருக்கிறது நீங்கள் பக்காவான கார் நீங்கள் எடுத்துக்கலாங்க.
சார் கடன்
லோன் அவைலபிலிட்டி வந்து நைன்ட்டி பர்சன்ட் வரைக்கும் இருக்குங்க. டாக்குமெண்டேஷன்ஸ் பொறுத்த வரைக்கும் பேப்பர்ஸ் ஸ்ட்ராங்காக இருந்ததுன்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் கூட ஃபண்டிங் நம்ம பண்ணி கொடுக்கலாங்க.
சார், இந்த மேளால எவ்வளோ சேல்ஸ் ஆகுது?
இந்த மேளால மினிமம் எங்களுக்கு ஒரு நூறு சேல்ஸ் வரணும்னு நாங்கள் எதிர்பார்க்குறோங்க. இது வரைக்கும் எல்லா மேளாலையும் நாங்கள் எழுபது எண்பது பண்ணியிருக்கோம். இந்த மேளால ஒரு நூறு சேல்ஸ் வரைக்கும் நாங்கள் வரும்னு எதிர்பார்க்குறோமுங்க.
பப்ளிக் என்கொயரி எப்படி இருக்குங்க?
பப்ளிக் என்கொயரி ரொம்ப நல்லாவே இருக்குதுங்க. வரவேற்புகள் நிறைய எங்களுக்கு இருக்குங்க.
சார், உங்கள் சர்வீஸ் வந்து எந்த மாதிரி சார் உங்களுக்கு கஸ்டமர்ஸ் கிடைக்கும் இப்போ நீங்கள் வாங்கிட்டு போனால்?
சர்வீஸை பொறுத்த வரைக்கும் நாங்கள் எந்த டைம் எந்த நேரம் எதுக்கு கூப்பிட்டாலும் நாங்கள் நோ சொல்லவே மாட்டோம். எல்லா விதத்துலேயும் சர்வீஸ் நாங்கள் கொடுத்துக்கிட்டு தான் இருப்போம். அந்த சர்வீஸ் பொறுத்த வரைக்கும் பர்ஃபெக்டாக இருக்குங்க.
நான் ஸ்ரீ சாமி கார் சார்பில் சேல்ஸ் அட்வைசராக இருக்கேன். Coimbatore car traders welfare association செக்ரட்டரிங்க. இது வந்து ஆக்சுவலாக பன்னெண்டாவது மேளா. இந்த மேளா எதனால் போடுறோன்னா, எங்ககிட்ட இப்போ சாமி கார்ஸ்லேயே பார்த்தா நாங்கள் அறுபது வண்டி எப்போவுமே வச்சுருப்போம். இந்த அறுபதையும் தாண்டி இன்றைக்கி நிறைய வெரைட்டிஸ் ஆஃப் வெஹிக்கிள் வருது. மக்களோட பட்ஜெட்டுக்கு தேற்ப, அவங்க தேவைக்கு ஏற்ப பா இப்போ வருஷமானால் வாங்கட்டுங்கிறதுனால தான் நாங்கள் இவ்வளோ வெரைட்டிஸ் வச்சுருக்கோம். டூ லேக்ஸ்லேயும் கார் கேட்பாங்க, சிக்ஸ்டி லேக்ஸ்லேயும் கார், எல்லா வண்டிகளையுமே இங்கே நிறுத்தி வச்சு நைன்ட்டி பர்சன்ட் லோன் கொடுக்குறோம். லோனை பொறுத்தவரையில் ஏயு பேங்க்கு, கோட்டக் மகேந்திரா மற்றும் பி கார்ஸ் நிறுவனத்தை சேர்ந்த கிட்டத்தட்ட பதினஞ்சு லீடிங் பேங்க்ஸ் எல்லாம் பண்ணுறாங்க. இந்த வாகனங்களை பொறுத்தவரை நாங்கள் கம்ப்ளீட்டாக பாடி அப்புறம் வெஹிக்கிள் டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் வெரிஃபை பண்ணி தான் கொடுக்குறோம். ஏதாவது ஃபால்ட் இருந்தாலும் அதை ரிப்பேர் பண்ணியிருக்கான்னு பார்த்து தான் நாங்கள் இந்த வண்டிகளை கொடுக்குறோங்க.
ஆ எல்லாருக்கும் வணக்கம். நான் சென்னை மொபைல் சம்சோலி பேசுகிறேன். சந்தோஷ் வந்து என்னோட க்ளோஸ் ஃப்ரெண்டு. அதுவும் பத்தாமல் ரொம்ப நல்ல ப்ராடக்ட்டு, செகண்ட் காரு இதெல்லாமே வந்து பர்ஃபெக்டான கார் தான் வாங்குவோம். அப்படி அதுதான் விற்பா. அப்படி வித்து ஃபுல் சப்போர்ட்டிங், விற்றதுக்கப்புறமும் நல்ல சப்போர்ட் பண்ணி கொடுப்பா அப்படி. ஸோ என்னோட எல்லா காருமே நான் இங்கே தான் வாங்கியிருக்கேன், உங்கள்கிட்ட தான் வாங்கியிருக்கேன். நல்ல விதமான சப்போர்ட் கொடுப்பா அப்படி. அது போக இப்போ மேலான்னு சொல்லி போட்டிருக்கா அப்படி. கிட்டத்தட்ட ஒரு நானூறு கார் பக்கத்தில் கொண்டு வந்து இங்கே இறக்கி வச்சுருக்காங்க. இது வரைக்கும் கோயம்புத்தூரில் யாரும் இந்த மாதிரி பண்ணதில்லை. இவர் எதையுமே வித்தியாசமாக செய்யணும்னு தான் நினைப்பா அப்படி. ஸோ அந்த வகையில் வந்து பேஸ்லேருந்து ஹையர் எண்ட் வரைக்கும் எல்லா விதமான கலெக்ஷனும் எல்லா விதமான பிராண்டும் இங்கே ஒரு இடத்துல வந்து பார்க்க முடியும். யார் யாரோட கனவெல்லாம் இருக்குதோ அந்த கனவை வந்து நினைவாக்க முடியும். லோ பட்ஜெட்லேருந்து ஹை பட்ஜெட் வரைக்கும் வாங்கிக்கிற முடியும். நீங்கள் இந்த மேளா வந்து தயவுசெய்து கோயம்புத்தூர் மக்கள் வந்து மிஸ் பண்ணக்கூடாது. சாமி கார்ஸுக்கு வாங்க. விதவிதமான காரை கொடுத்து நீங்கள் உங்கள்கிட்ட பழைய கார் இருந்தாலும் கொடுத்துட்டு புது காரை எக்ஸ்சேஞ்ச் பண்ணிவிட்டு நீங்கள் புது மாடல், நிறைய மாடல், பிடிச்ச மாடல் நீங்கள் வாங்கிட்டு போங்க. என்னோடய வாழ்த்துக்கள். Thank you.